யாழ்ப்பாணத்தில் பெண்ணொருவரை மோதி கொலை செய்தவர்கள் புலனாய்வாளர்களா? வாள்களுடன் போலீஸ் நிலையம் முன்பு அட்டகாசம். மானிப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக இடம்பெற்ற போராட்டத்தின் போது மூன்று மோட்டார் சைக்கிள்களில் வாள்கள் மற்றும் கூரிய ஆயுதங்களுடன் வந்தவர்கள் வன்முறை கும்பல்கள் மக்களை அச்சுறுத்தும் செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள். மானிப்பாய் காட்டுடை பகுதியில் வியாழக்கிழமை மாலை ஹயஸ் ரக வாகனம் மோதி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் அப்பெண்ணின் மகள் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தினை ஏற்படுத்திய ஹயஸ் வாகன சாரதி தப்பியோடிய நிலையில் வாகனத்தில் இருந்த இருவரை போலீசார் கைது செய்திருந்தனர். வாகனத்தில் வந்த சாரதி உள்ளிட்ட நால்வரும் நிறை போதையில் காணப்பட்டதாகவும் சாரதி போதையில் வாகனம் செலுத்தியமையே விபத்தினை ஏற்படுத்தியிருக்கின்றார். இதனால் அவரை விரைந்து கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் மானிப்பாய் போலீஸ் நிலையம் முன்பாக இரவு கூடி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இதேவேளை மூன்று மோட்டார் சைக்கிள்களில் வாள்கள் உள்ளிட்ட கூரிய ஆயுதங்களுடன் வந்த ஆறு பேர் கொண்ட வன்முறை கும்பல் மக்களை அச்சுறுத்தும் விதமாக செயற்பட்டார்கள். இதன்போது மக்கள் மத்தியில் இருந்த ஒரு சில இளைஞர்கள் வன்முறை கும்பலை மடக்கி பிடிக்க முயன்ற போது அவர்கள் அவ்விடத்திலிருந்து தப்பியோடியுள்ளார்கள். தப்பியோடியவர்களை இளைஞர்கள் துரத்திய வேளை ஒருவருடைய மோட்டார் சைக்கிள் பழுதடைந்து வீதியில் நின்ற நிலையில் மோட்டார் சைக்கிளுடன் வந்த நபரை இளைஞர்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். ஏனைய ஐவரும் தப்பி ஓடியுள்ளார்கள். போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நபரிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது குறித்த வன்முறை கும்பல் சண்டிலிப்பாய் பகுதியில் உள்ள கடையொன்றின் மீது தாக்குதல் நடத்திவிட்டு சங்கானை பகுதியிலுள்ள இளைஞர் ஒருவர் மீதும் வாள்வெட்டு தாக்குதலை நடத்திவிட்டு மானிப்பாய் போலீஸ் நிலையம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை அச்சுறுத்த வந்திருமையை தெரிய வந்துள்ளது. குறித்த வன்முறை கும்பலுக்கும் விபத்தினை ஏற்படுத்திய கும்பலுக்கும் இடையில் தொடர்புகள் இருக்கலாம் என போலீஸ் நிலையம் முன்பாகவே தைரியமாக வாள்களுடன் நடமாடி அச்சுறுத்தல் விடுத்துள்ளார்கள். எனவே தப்பியோடிய ஐவரையும் கைது செய்து கடுமையான சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என மக்கள் கோரிக்கையொன்றை விடுத்துள்ளார்கள். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் நடக்கும் பல்வேறு வன்முறை சம்பவங்களின் பின்னணியில் அரச புலனாய்வாளர்கள் இருப்பதாக மக்கள் குற்றம் சுமத்துகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மேலதிக மற்றும் விரிவான செய்திகளுக்கு தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.